Hi friends, Idhayam சீரியலோட twenty ninth ஜூனோட promo release ஆயிருக்கு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாரதி வந்து அங்கே நின்று அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதி வந்து அந்த மலை உச்சியிலேருந்து சறுக்கி கீழே விழுந்துடுறாரு. ஸோ பாரதி எல்லா இடத்துலையும் ஓடி ஓடி தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல அவர். அந்த சமயம் வந்து அந்த பூ வித்துட்டு இருந்தாலே அந்த பையன் அங்கே வந்து கேட்குறான், என்னக்கா ஆச்சு, என்ன ஏன் அழறீங்கக்கா அப்படின்னு கேட்குறான். உடனே பாரதி சொல்கிறான், இந்த மாதிரி ஆதி வந்து இங்கே மலை உச்சியில் நின்றுட்டு இருந்தாரு, இங்கே தான் இருந்தார், திடீர்னு பார்த்தா காணோம், எங்கேயோ வழுக்கி விழுந்துட்டாரு, எங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழறாங்க. உடனே அந்த பையன் சொல்கிறான், சரிக்கா இங்கே வந்து விழுந்தவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம், நீங்கள் இங்கே தனியாக நின்று ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம உடனே இதை பற்றி போலீஸ்க்கு சொல்லிடலாம்க்கா, அவங்க எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே பாரதி வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ போலீஸ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு வந்த உடனே என்னப்பா என்னம்மா ஆச்சு சொல்லுங்கள், விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. போலீஸ் கிட்ட வந்து பாரதி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே தான் நின்னோம், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், திடீர்னு பார்த்தா பாறையிலேருந்து வழுக்கி விழுந்துட்டாரு, நான் எல்லா இடமும் சுற்றி சுற்றி தேடி பார்த்துட்டேன், ஆனால் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. போலீஸ் உடனே, ஐயோ என்னம்மா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களை பார்த்து திட்டவும் முடியல கோவப்படவும் முடியல என்னால், சரி இருங்க இருங்க நாங்கள் ஆட்கள் எல்லாம் வர சொல்லியிருக்கேன், அவங்க வந்து உடனே தேடட்டும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி அதுக்குள்ளே உங்கள் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ இருந்தால் கொடுங்கம்மா, அப்புறம் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவங்க உடனே நாங்கள் சென்னையிலேருந்து வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா, அப்போ வீட்டுக்கு யாராவது இருந்தால் தகவல் சொல்லுங்கள், ஏன்னா எத்தனை நேரம் நீங்கள் தனியாக நின்றுட்டு இப்படியே அழுதுட்டு இருப்பீங்க, தேடுற வரைக்கும் தனியாக இருக்க வேணாம், உங்களுக்கும் ஒரு துணையாக இருக்கும், யாருக்காவது ஃபோன் பண்ணி வர சொல்கிறதுனா சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை அவருக்கு ஒன்றுமே ஆயிருக்காது, அவர் நல்லா தான் இருப்பார், கண்டிப்பாக நீங்கள் தேடினீங்கன்னா அவர் கிடச்சிருவாரு, இங்கே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்கிறாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போதே அந்த ரெஸ்கியூ டீம் வராங்க. ஸோ ரெண்டு மூணு பேர் கயிறெல்லாம் எடுத்துக்கிட்டு வராங்க அந்த மலையில் இறங்கி ஆதியை தேடுறதுக்கு. வந்து ஒரு வரும்போதே என்ன சார் உயிரோடு இருக்காங்களா இல்லை போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து பாரதி இன்னும் பயங்கரமாக அழறாங்க. போலீஸ் உடனே திட்டுறாங்க அந்த ரெஸ்கியூ டீமை, என்ன இப்படியா பேசுவீங்க, பாவம் இந்த பொம்பளை இங்கே நின்று அழுதுட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க, போங்க போங்க முதல்ல போய் தேடுங்க, இந்த மாதிரி கண்டத்தையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெஸ்கியூவில் வந்தவங்கள மூணு பேரையும் அமுச்சு வைக்கிறாங்க. அந்த மூணு பேரில் ஒருத்தர் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே போறாரு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பாரதி கோவிலில் நின்னபோது ஒருத்தர் கத்தி எடுத்து குத்த வந்தார் இல்லையா, அவர் வந்து இந்த ரெஸ்கியூ டீம்லேருந்து ஒருத்தரை பிடிச்சி அவரை கூப்பிட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் வந்து இங்கேருந்து விழுந்திருக்காரு, இவரை நீ கீழே உயிரோட பார்த்தேன்னா அங்கேயே நீ கொன்னுடு அப்படின்னு சொல்லி நிறைய பணம் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் அப்படியே அதை நினச்சி பார்த்துக்கிறாரு. அதோட வந்து இந்த ப்ரோமோ முடியுது. வந்து வாசு காப்பாற்றிருப்பாருன்னு நம்ம நம்புவோம். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா திருப்பி ஒரே சோகமாயிடும். பார்ப்போம் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.